இல்ல வைபவமே கிடையாது. அதுபோல சித்தர்கள் வழிபாடுல முஸ்லீம்லேருந்து வந்தவர் யாக்கோப்பு, கிறிஸ்டின்லேருந்து வந்தவர் ரோம மகரிஷி. இவங்கெல்லாம் வந்து அகத்தியருடனும் 18 சித்தர்களுடனும் சேர்ந்து வராகி சக்தியை வணங்கியதாக ஐதீகம். அந்த சித்தர்கள் முனிவர்களுக்கு தெரியப்படுத்த மந்திரங்கள் தான் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஐக்கிரிவர் அகத்தியருக்கு கூறியது, ஐக்கிரிவர் தேவர்களுக்கு சொல்லியது, சஞ்சீவி மருந்துன்ற மாரி அம்மாவுடைய சக்தி பரிபூரணமா கலியுகத்திலே ஒரு முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு அம்மாவுடைய உத்தியோகம். வாராகி அப்படின்னா யாரு? பண்டகாசுரனை தன்னுடைய மந்திரத்தால யாரும் வந்து ஒரு பெண் மிருகத்தோட வந்து இருக்கணும், மனித உருவமா வந்து என்ன